என் அன்பு தங்கமே, உன் வராகி அம்மா நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இரண்டில் ஒன்றை நீ தொட்டாயல்லவா? அம்மா உனக்காக உன் வாழ்க்கையில் இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனை உள்ளதை உள்ளபடி சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற சந்தேகம் ஏற்கனவே வர தொடங்கிவிட்டது. ஏனென்றால் இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல அல்ல. அது பலவிதமான கஷ்டங்களை உனக்குள் அடிக்கடி தந்து கொண்டிருப்பதனால்தான் இது போன்ற சந்தேகங்கள் உனக்குள் வந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் உன் தாயானவள் இந்த வராகி என்னிடத்தில் அதற்கான தீர்வுகளை நீ தேடுகின்றாயல்லவா? உனக்கான அந்த தீர்வினை முழுமையாக கொடுத்து விடத்தான் இன்று இந்த தாயானவள் உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, யாரால் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகின்றது, இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும், இந்த வாழ்க்கையில் இனி என்ன நடந்தால் உன்னால் மீண்டு வர முடியும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள மிகுந்த ஆவலாக இருந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? இந்த நேரத்தில்தான் நானும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கவா அல்லது உனக்கு கஷ்டங்கள் நடக்குமா என்பதனை தெளிவுபடுத்த வந்துவிட்டேன். எதுவாக இருந்தாலும் அம்மா உள்ளதை உள்ளபடி உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிள்ளை, அதை நீ தெளிவாக கேட்டுக்கொண்டு இதுதான் உன் வாழ்க்கைக்கானது என்பதனை நீ ஏற்றுக்கொண்டால் போதும். ஏனென்றால் நடக்கவிருக்கின்ற உண்மைகளை எல்லோராலும் சட்டென்று எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் என் குழந்தை, நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டால்தான் இந்த வாழ்க்கை என்னவென்றும் உனக்கும் ஒரு அனுபவம் கிடைக்கும். நீ தொட்டது விபூதி மற்றும் குங்குமம். நான் உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த இரண்டு பொருட்களுள் எந்த பொருட்களை நீ தொட்டிருந்தாலும் நிச்சயமாக இந்த வராகி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நான் சொல்லிவிடுகின்றேன். அம்மா இரண்டையும் வைத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய குழந்தைகள் சிலர் குங்குமத்தை தொட முடியாத இடத்தில் இருக்கின்றார்கள். அதனால் நான் விபூதியை வைத்திருக்கின்றேன். விபூதிக்கு தீட்டு என்பது கிடையாது. எந்த நேரத்திலும் யார் வேண்டுமானாலும் அதனை தொடலாம். ஏனென்றால் அது சாம்பலாகிய ஒரு பொருள். அதனால் அதை எந்த நேரத்திலும் தொடுவதற்கு உனக்கு உரிமை இருக்கின்றது. பூஜை அறைக்கு செல்ல முடியாதவர்கள் வெளியில் அதை வைத்து எப்பொழுதுமே தன்னுடைய நம்பிக்கைக்காகவும் தனக்குள் தைரியத்தை வரவழைப்பதற்காகவும் அதை தன்னோடு வைத்து கொள்ளலாம் என்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது.
என் பிள்ளையே, அதனால் நீ தொட்டது எதுவாக இருந்தாலுமே இப்பொழுது நான் சொல்லப்போகின்ற விஷயத்தை கேட்டால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்று தெரியாமல் நீ தயங்கி நிற்கின்ற நேரத்தில் இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் என் பிள்ளை நீ இழந்து விட்டதாக நினைக்கின்றாயோ அதுவெல்லாம் நிச்சயமாக உனக்கானது அல்ல. என் பிள்ளை, அது உனக்கு தகுதியானதும் அல்ல. உனக்கு அதனுடைய தகுதி என்னவென்று தெரியாமல் தான் அதன் மீது நீ ஆசைப்பட்டிருக்கின்றாய். நீ நினைக்கின்றாய், ஐயோ நமக்கு தகுதி இல்லாததனால் நம்மை விட்டு அது சென்று விட்டதே என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எல்லா தகுதிகளும் உனக்கு இருக்கின்றது. உன்னோடு இருப்பதற்கான தகுதி அதற்குத்தான் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் நடக்காத விஷயங்களுக்கெல்லாம் வருத்தப்படாதே. நடந்துவிட்ட விஷயங்களை எண்ணி மகிழ்ச்சியாக இரு. நடக்காத விஷயங்கள் எதுவும் உனக்கானது அல்ல என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்ள தொடங்கினாலே போதும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கவிருக்கின்ற சந்தோஷத்தை நிச்சயமாக உடனடியாக கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இனி என்ன நடக்கும் என்று அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவாகும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அதுவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை தேடி வரும். உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்பிற்கும் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் உன்னோடு இருந்தால் நீ மகிழ்ச்சி அடைவாயோ அந்த விஷயமானது நிச்சயமாக உன்னோடு உன்னை தொடர்ந்து வரப்போகின்றது. எதற்காகவும் என் பிள்ளை கண் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இனி உனக்கு கிடையாது. ஏனென்றால் நீ ஆசைப்பட்டது எல்லாமும் நிறைவேறப் போகின்ற காலகட்டம் வந்துவிட்டது. ஆரம்பத்தில் எதுவுமே கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல எல்லாமுமே ஒரு நாள் உன் வசமாக மாறும். அந்த நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை நீ கேட்டதை உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்கும். எல்லாவற்றிற்கும் மேலான அன்பை இந்த வாழ்க்கை உனக்கு நிரந்தரமாக்கி தரும்.
எல்லா சூழ்நிலைகளும் உனக்குள் உருவாகும் பொழுது இந்த வராகி உனக்கு கொடுத்திருக்கின்ற அன்பு என்னவென்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்தும் கொள்ள முடியும். என் குழந்தையே, கஷ்டம் என்று நீ எதை நினைத்து விட்டாய்? இந்த கஷ்டங்கள் இல்லாத நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு உருவாகப் போகின்றது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். கஷ்டங்களை கொடுத்தவர்கள் எல்லாம் தானாகவே விலகி நிற்பார்கள். உனக்கு செய்த துரோகத்திற்கு நிச்சயமாக அவர்கள் மனம் வருந்தி விடுவார்கள். இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்க நினைத்தாலும், இந்த வாழ்க்கையில் உன்னிடத்திலிருந்து எதை எடுக்க நினைத்தாலும் அதை ஒருபொழுதும் இந்த தாயானவள் என் மூலமாகத்தான் உனக்கு வந்து சேர முடியும். யாராலும் உன்னிடத்திலிருந்து அதனை பறித்துவிட முடியாது. அதற்கு ஒரு நாளும் நான் அனுமதிக்கவும் மாட்டேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை பிரகாசமாக மாற வேண்டிய நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. இருட்டிலிருந்த என் பிள்ளைக்கு சட்டென்று வெளிச்சத்தை காண்பித்தால் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதனால்தான் எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லா மாற்றங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. எல்லா திருப்பங்களையும் நீ காண வேண்டிய நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்துவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு கஷ்டங்கள் இல்லை என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நேரங்களை எல்லாம் முதலில் நீ சேமித்து வைத்துக்கொள். பொன்னான நேரத்தை தொலைத்து விடாதே. என் பிள்ளையே, அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வருகின்ற நேரம் உன் மனதிற்குள் இருக்கின்ற எல்லா எண்ணங்களும் உனக்கு நடக்கும் என்பதனை நோக்கியதாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் நடக்காது என்கின்ற எண்ணத்தை கொண்டதாக இருக்கக்கூடாது. எல்லா மாற்றங்களும் எல்லா திருப்பங்களும் உனக்கு நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான சந்தோஷம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்துவிட்ட உனக்கு இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருப்பதையும் உணரக்கூடிய தருணம் வரப்போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய அருள் முழுமையாக கிடைக்கப் போகின்றது என்பதைத்தான் அம்மா சொல்கின்றேன். நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு பலன் நிச்சயமாக கைமேல் கிடைக்கும். யாருக்காகவும் என் பிள்ளை இனிமேல் எந்த ஒரு விஷயத்தையும் தியாகம் செய்ய மாட்டாய். உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது எது கெட்டது எது என்பதனை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். இனி நடக்கின்ற எல்லாமுமே உனக்கு நன்மையைத்தான் கொடுக்கும்.
உன்னை தேடி வருகின்ற எல்லா சந்தோஷங்களும் இனி உனக்கு முழுமையானதாக இருக்கும். எந்த நேரத்திலும் என் பிள்ளை கண் கலங்காமல் இருந்து விடுவாய். கண்ணீர் துளிகளை அதிகமாக செலவழிக்காமல் தன்னுடைய உண்மையான அன்பினை இனிமேல் அதிகமாக நீ செலவழிக்கப் போகின்றாய். அன்பை கொடுத்து அன்பை பெற நினைக்கின்ற உனக்கு உண்மையான அன்பு நிச்சயமாக கிடைக்கும். ஏமாற்றங்கள் தானாகவே உன்னை விட்டு விலகும். நீ நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை உன் கைகளை வந்து தழுவும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே உன்னுடைய எதிர்காலம் அமையப் போகின்றது. எதை நினைத்தும் வருந்தாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.